புதுச்சேரியில் வேளாண் துறை மற்றும் கல்வித்துறைக்கு இயக்குநர்கள் நியமனம் தொடர்பாகவும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரியும் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை நேரில் சந்தித்து மனு அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், காரைக்கால் திருநள்ளாறு கோவில் கிராமங்களுக்கு சொந்தமான நிலத்தில் விவசாயம் செய்யும் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு கொடுக்கவில்லை, பலமுறை வலியுறுத்தியும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் உடனடியாக மின் இணைப்பு வழங்க வேண்டும் என ஆளுநரிடம் முக்கிய கோரிக்கையாக முன்வைத்ததாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தின் காரைக்கால் கிளையில் பேராசிரியர் ஒருவர் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது தொடர்பாக பல்வேறு தரப்பில் இருந்து புகாரளித்தும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் விரைவில் RSS உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் போராட்டம் நடத்த உள்ளனர் எனவும் அவர்களுடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தார்.